என்னோடய ஸ்டொமக்கில் வந்து ஹேர் பபிள்ஸ்லாம் நிறைய இருந்துச்சு. Umbilical hernia வந்து இருந்தது. இப்போ எல்லாமே க்யூர் ஆயிடுச்சு. இப்போ நான் நார்மலாக ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். அது நான் ஆக்சுவலாக சொல்லப்போனால் நான் வந்து அந்த Umbilical hernia வந்து operation பண்ணி தான் சரி பண்ணணும், மெஷ் வச்சு உள்ளே எல்லாம் வந்து ஃபிட் பண்ணணும் அப்படின்னு சொல்லவே எனக்கு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. நான் ஏன்னா நான் பாப்பா வச்சுக்கிட்டு இன்னும் ஃப்யூச்சரில் நான் எப்படி ரன் பண்ண போகிறேனே பயந்துட்டு இருந்தேன். ஸோ இப்போ வந்து ஆசான் வந்து எனக்கு எல்லாத்தையுமே அந்த ஆப்ரேஷன்ன்றதே இல்லாமல் என்னை வந்து சரி பண்ணி விட்டுருக்காரு. அதனால எனக்கு நான் ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன்.
ஸோ அம்மா, நீங்க உங்களுக்கு ஒரு பிரச்சனை இருக்கு அப்படின்றது சொல்லியிருந்தீங்க. உங்களுக்கு ஒரு வயிற்றுல பிரச்சனை இருந்தது. அதை பத்தி நான் என்னன்னு கேட்டு தெரிஞ்சுக்கலாமா?
ஆ ஐயா கண்டிப்பாக நான் ஷேர் பண்ணுறேன். எனக்கு வந்து பாப்பா டெலிவரி ஆகிட்டு ரெண்டு வாட்டி சிசேரியன், ரெண்டு டூ டைம்ஸ் operation பண்ணியிருக்கு.
ஓகே.
அது வந்து எனக்கு two time first time operation பண்ணப்போ எனக்கு வந்துட்டு கொஞ்சம் லைட்டாக ஸ்டொமக் வந்து அப்டாமினல் ஸ்டொமக் இந்த மாதிரி கண்டிஷன்ஸில் இருந்துச்சு. அடுத்து செகண்ட் பேபிக்கும் அதே ஆஃப்டர் டெலிவரிக்கு அப்புறம் எனக்கு ரொம்பவே ரொம்ப எனக்கு என்னோடய ஸ்டொமக் என்ன ரொம்ப பார்க்குறவங்க வந்து என்னை கன்சீவாக இருக்கியா கன்சீவாக இருக்கியான்னு கேட்குறாங்க. அதனாலே எனக்கு ரொம்ப எனக்கு வந்து மனசளவில் ரொம்ப பாதிக்கவும் பட்டிருக்கேன். அந்த மாதிரி கேட்கும்போது அந்த மாதிரி ஒரு கண்டிஷனில் என்னோடய ஸ்டொமக் இருந்துச்சு. ஸோ இப்போ நான் வந்து அதெல்லாம் வந்து என்ன சரி என்னோடய ஸ்டொமக் என்ன பண்ணலாம், என்ன அதுக்கு என்ன எனக்கு என்ன பண்ணலாம் என்ன பண்ணலாம் யோசிச்சு யோசிச்சு நான் ஹாஸ்பிட்டல் போயிட்டு பார்க்கும்போது எனக்கு வந்து Umbilical hernia வந்திருக்கு, operation பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இது எனக்கு இஷ்டம் இல்லை, எனக்கு operation பண்ண இஷ்டம் இல்லை. ஏன்னா எனக்கு ஆல்ரெடி ரெண்டு operation சிசேரியன் பண்ணியிருக்கு, டூ டைம்ஸ் பண்ணியிருக்கு. அதனால நான் நிறைய பாதிக்கப்பட்டிருக்கேன் operation பண்ணதுனால. ஸோ இன்னொரு அகைன் திரும்பி தேர்ட் டைம் operation பண்ணால் எனக்கு திரும்பியும் வந்து ப்ராப்ளம் வர சான்சஸ் இருக்குது. அதனால நான் ஃபீல் பண்ணேன், அது மாதிரி ஃபீல் பண்ணேன். ஸோ அதனால எனக்கு அது இஷ்டம் இல்லை. எனக்கு வந்து எனக்கு தெரிஞ்சவங்க ஒருத்தவங்க சொல்லி ஆசான் கிட்ட வந்தேன். அவர் வந்து எனக்கு ட்ரீட்மெண்ட் எடுத்தார். இப்போ இப்போ நான் தேர்ட் சிட்டிங் வந்திருக்கேன். இப்போ எனக்கு ஓகேவாக தான் இருக்குது. என்னோடய ஸ்டொமக்கில் வந்து ஹேர் பபிள்ஸ்லாம் நிறைய இருந்துச்சு, Umbilical hernia வந்து இருந்தது. இப்போ எல்லாமே க்யூர் ஆயிடுச்சு. இப்போ நான் நார்மலாக ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். அது நான் ஆக்சுவலாக சொல்லப்போனால் நான் வந்து அந்த Umbilical hernia வந்து operation பண்ணி தான் சரி பண்ணணும், மெஷ் வச்சு உள்ளே எல்லாம் வந்து ஃபிட் பண்ணணும் அப்படின்னு சொல்லவே எனக்கு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. நான் ஏன்னா நான் பாப்பா வச்சுக்கிட்டு இன்னும் ஃப்யூச்சரில் நான் எப்படி ரன் பண்ண போகிறேனே பயந்துட்டு இருந்தேன். ஸோ இப்போ வந்து ஆசான் வந்து எனக்கு எல்லாத்தையுமே அந்த ஆப்ரேஷன்ன்றதே இல்லாமல் என்னை வந்து சரி பண்ணி விட்டுருக்காரு. அதனால எனக்கு நான் ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன்.
என்ன மாதிரி உள்ளவங்க ஆசான் கிட்ட வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டு ஆரோக்கியமாக இருங்க.
ரொம்ப நன்றிம்மா. சோ ஒருத்தவங்க அவங்க நீங்க சாப்பிடும்போது அந்த மாதிரி ஏதாவது கஷ்டம் இருந்துச்சா? வயிறு பெருசா நிறைய பேருக்கு இருக்குமா சிசேரியன் ஆனா.
ஆ எஸ்.
ஆனா உங்களுக்கு இதனால என்னென்ன கஷ்டம் இருந்துச்சு?
இப்போ எனக்கு வந்து இந்த அம்பிளிக்கல் அம்பிளிக்கல் ஹெர்னியான்னு இல்லை, ஃபஸ்ட்டு டெலிவரிக்கு அப்புறமே எனக்கு வந்து சாப்பிடும்போது கொஞ்சம் அடைக்கிற மாதிரி இருக்கும், தண்ணி குடிக்கும்போது அடைக்கிற மாதிரி இருக்கும். அப்புறம் சாப்பிட்டுட்டு தூங்கும்போது தொண்டையில் அடைக்கிற மாதிரி இருக்கும், படுத்த பொசிஷனில் ப இருக்கு இது பண்ணும்போது. அதெல்லாம் வந்து ஆசான் வந்து எப்படி ப எந்த பொசிஷனில் படுக்கணும், சாப்பிட்டுட்டு எ எவ்வளோ நேரம் கழித்து படுத்து தூங்கணும், சில இதெல்லாம் டிப்ஸு சொன்னார். அதெல்லாம் நான் ஃபாலோ பண்ணேன். இப்போ எனக்கு அது எல்லாமே சரியாயிடுச்சு.
ஸோ இப்போ அந்த அந்த மாதிரி எந்த ஒரு கஷ்டமும் இல்லை, நார்மலா இருக்கு.
இல்லை, நார்மலாக இருக்குது.
ஸோ ரொம்ப நல்ல ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்க. Umbilical hernia operation operation பண்ணாதான் இது ஆகும். அதுவும் வந்து கேரண்டியா சொல்லலைங்க, ஆஹ் இப்படி சொல்லியிருக்காங்க. ஆனா நம்ம ஆசானு ரெண்டே செட்டிங்ல அந்த அந்த கஷ்டத்தெல்லாம் வந்து நார்மலா பண்ணிருக்காரு. இன்னைக்கு இவங்க மூணாவது செட்டிங்க்கு வந்திருக்காங்க. சோ இந்த மாதிரி நிறைய மிரக்கல்ஸ் நடக்குது. நம்ம நம்மளுக்கு தெரிஞ்சவங்க, நம்மளுக்கு வேண்டியவங்க யாரெல்லாம் இந்த மாதிரி கஷ்டப்படுறாங்க, சோ அவங்களுக்கெல்லாம் வந்து நம்ம மூலியமா இந்த ஒரு நாலேஜ் போய் சேரட்டும். ஏன்னா இந்த வர்மக்கலை அப்படின்ற நாலேஜ் ரொம்ப கம்மியான பேருக்கு தான் இருக்கு. அப்படி இருக்கும் பொழுது ஆஹ் நம்ம என்ன பண்றோம், நம்ம டாக்டர் தான் தெய்வம் அப்படின்னு நினைக்கிறோம். நம்ம டாக்டர் கிட்ட போறோம். எல்லா டாக்டர்ஸ் இம்பார்ட்டன்ட். ஆனா நம்மளுக்கு இங்க ஆப்ரேஷனே பண்ணாம நம்மளுக்கு எந்த ஒரு நேச்சுரலான ஒரு வேல நம்மளுக்கு வந்து இந்த மாதிரி ட்ரீட்மெண்ட் கொடுக்குற ஆசானுக்கு ரொம்ப ஒரு ரொம்ப பெரிய ஒரு thanks. நீங்களும் இந்த விஷயத்த வந்து எல்லாருக்கும் விவரமா எடுத்து சொன்னதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிமா. அடுத்த வாட்டி இதே மாதிரி ஒரு மிரக்கலோட நான் உங்களை சந்திக்கிறேன்.
Thank you.
Thank you, வணக்கம்.
இப்போ டாக்டர், இப்போ பாத்தீங்கன்னா இவங்களுக்கு இருந்த ஃபர்ஸ்ட் எங்கிட்ட வரும்போது இந்த இருந்த பிரச்சனை பாத்தீங்கன்னாக்கா, இந்த இடத்துல வந்து இந்த தொப்புளுக்கு பாத்தீங்கன்னா கனெக்ஷன் இருக்கும். எல்லாமே நம்ம உடல்ல இருக்கிற எல்லா ஆர்கனும் உருவானது அம்மா வயிற்றுல இருந்து நம்மளுக்கு இந்த வழியா தான் உணவுகள் போச்சு. இந்த வழியா நம்ம எந்த மெடிசன் கொடுத்தாலும் எல்லா ஆர்கனுக்கும் வந்து கண்டிப்பா இமீடியட்டா போய் சேரும். ரைட்? இப்போ அவங்களுக்கு பாத்தீங்கன்னா நல்லா கவனிங்க, இது வந்து தொப்புள் இல்லையா? இந்த தொப்புளுக்கும் இவங்களுக்கும் சம்பந்தமே இல்லை. புரியுதா? அப்போ இந்த ஆப்ரேஷன்ல வந்து தவறு நடந்திருக்கு. ம் அதுக்கப்புறம் தான் இப்போ வந்து அவங்களுக்கு வந்து என்ன ஆச்சு, இந்த குடல் ஃபுல்லா இந்த இடத்துல இருந்து உண்டை சேர்ந்துக்குது. அதாவது ஒரு இடத்துல சேர்ந்துருது, இந்த பக்கம் சேர்ந்துட்டு இருந்தது. அப்ப என்ன ஆகும்னாக்கா, சாப்பாடு சாப்பிட்டாங்கன்னா எந்த இடத்துல வெயிட் இருக்குதோ அப்படியே நவுந்து வந்து இங்க வந்து அடைக்கும். அப்பதான் அவங்க என்ன பண்ண, தூக்கத்துல இருந்து லபக்குன்னு எழுந்துருவாங்க. அப்ப அதுக்கப்புறம் தூக்கம் வராது. இதுதான் அவங்களுக்கு நடந்த பிரச்சனை. ரைட்டுமா? உங்களுக்கு வந்து நைட்ல வந்து தொண்டையில எப்படி அடிச்சதுமா?
தொண்டையில அப்படியே சாப்பிட்டதும் அடைச்சிது தொண்டையில அடைச்சிது.
அடைச்சிற மாதிரி. அப்போ என்ன ஆகுதுன்னா இப்போ வந்து உணவு குழாய்க்கு போற வழியில சாப்பாடு வந்து இவங்க லைட்டாக தான் சாப்பிடுவாங்க. நிறைய இந்த இந்த இடத்துல ஃபிளெக்சிபிளா இருக்கிறதுனால அந்த குடல் எந்த இடத்துல வெயிட் இருக்குதோ அந்த வெயிட் வந்து மூவ் ஆயிடும். மூவ் ஆயிடுச்சுன்னா வந்து அடைச்சிரும். அப்போ வந்து அந்த நைட்ல வந்து தூக்கம் கெட்டுரும். அது அப்படியே இருந்துச்சுன்னாக்கா மூச்சு திணறி பெரிய பெரிய பிரச்சனை கூட வந்துடும். இப்போ அதை வந்து என்கிட்ட வரும்பொழுது இதை வந்து வர்மா ஆசான்கள் வந்து யாரும் தொட மாட்டோம் அவ்வளோ சீக்கிரம். ஏன்னா இவ்வளோ கிரிட்டிக்கலாக இருக்கிற விஷயத்துல வந்து பண்ணக்கூடாது. அதுல வந்து எங்க ஆசான் சொல்லி கொடுத்தது என்ன, கிரிட்டிக்கலாக யாரும் பண்ண முடியாததை தான் நீங்க பண்ணணும் அப்படின்ற மாதிரி எங்க ஆசான் வந்து எங்க குருநாதர் சொல்லியிருக்காரு. அதனாலதான் இந்த பேஷண்ட் வந்து கண்டிப்பா நான் எடுத்து நான் பண்றேன் அப்படின்ட்டு பண்ணோம். பண்ணிட்டு ஃபர்ஸ்ட் நாள் அப்சர்வேஷன் தான் பண்ணிட்டு அனுப்பிச்சு விட்டேன் இவங்களை. அம்மா நீங்க வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்திருக்கேன், போயிட்டு சரியானதுக்கப்புறம் எனக்கு ஃபோன் பண்ணுங்க, என்ன டிஃப்ரெண்ட் இருந்தால் தான் அடுத்து நான் சிட்டிங் தொடுவேன் அப்படின்னு.
Okay
அதுக்கப்புறம் அடுத்த நாளே அவங்க ஃபோன் பண்ணி அவங்க ரொம்ப நல்லா இருக்குது, இத்தனை நாள் இருந்த அந்த பிரச்சனை தூங்கும்போது இருக்கிற அந்த பிரச்சனை இல்லை, இப்போ ஆரோக்கியமாக நல்லா தூங்குனேன், அந்த அடைப்பெல்லாம் எதுவுமே இல்லைன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் தான் இப்போ சிட்டிங்கெல்லாம் முடிஞ்சு இப்போ மூணாவது சிட்டிங்கில் வந்திருக்காங்க. இப்போ உங்களுக்கு இவங்களுக்கு அந்த மாதிரி பிரச்சனை எதுவும் இல்லை. ஆனால் இதை வந்து நம்ம ஜாயின் பண்ண முடியாது.
ஓகே
ஆமா, உள்ளார இருக்க ஆப்ரேஷன் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. அந்த பிரச்சனையெல்லாம் நம்ம ரெடி பண்ணி நம்ம கொடுத்துருக்கோமா.
okay okay super sir. So மக்களே, நம்ம திருப்பி நம்மளோட மிரக்கல் பண்ண ஆசான் அவர்களை சந்திக்க வந்திருக்கோம். நீங்க ஆல்ரெடி பார்த்திருப்பீங்க அந்த பேஷண்ட்ஸ் பேசினது, பேஷண்ட்ஸ் கிட்ட நம்ம மீட் பண்ணிட்டு என்னென்ன மிரக்கல் ஆச்சு அப்படின்றத இப்போ சார் கிட்ட கேட்டு நம்ம தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம்மா. ரொம்ப நல்லா இருக்குமா, சொல்லுங்க.
ரொம்ப சந்தோஷம் சார். கண்டிப்பா அஹ், எல்லாரையும் நீங்க சரி பண்ணிட்டு இருக்கீங்க. அடுக்கடுக்க மிரக்கல் நட நடந்துகிட்டே இருக்கு. சோ ஒரு ஒரு விஷயம் தெரியும் போது எனக்கு இன்னும் ஜாஸ்தி ஆர்வமா ஆயிட்டே இருக்கு. எப்படி இது எ- அதாவது இன்னைக்கு நம்ம பிராக்டிக்கலா பேசணும் அப்படின்னா, இன்னைக்கு நம்ம ஹாஸ்பிட்டல் போறோம் ஏதாவது ஒரு விஷயத்துக்கு, அங்க ஒரு வேளை சர்ஜரி அப்படின்னு ஒண்ணு வந்தா நம்ம கிட்ட டாக்டர்ஸ் ஃபர்ஸ்ட் என்ன பண்றாங்க, நம்ம கிட்ட ஒரு சைன் வாங்குறாங்க. என்ன ஆனாலும் நாங்க பொறுப்பில்லை அப்படின்றது சைன் வாங்கிட்டு அதுக்கப்புறமா தான் அந்த கேஸை எடுக்கிறாங்க. சோ அவங்க கேரண்டியும் தர மாட்டேங்கிறாங்க, நம்மளுக்கு ஒரு ஹோப்பும் தர மாட்டேங்கிறாங்க, நம்மள இன்னும் பயன்படுத்திடுறாங்க. சரிங்களா? அது அதனால நம்ம இன்னும் ஜாஸ்தி நம்மளோட மென்டல் ப்ரெஷர் அதெல்லாம் ஏறிடுது. அட்- நம்ம நம்ம அந்த- நம்மளோட ஸ்டேட் ஆஃப் மைண்ட் பீஸாவே இருக்க முடியறது இல்ல. ஆனா இன்னைக்கு அம்பிளிக்கல் ஹெர்னியா பேஷண்ட் நீங்க பார்த்திருப்பீங்க. அந்த பேஷண்ட்க்கு ஆல்ரெடி ரெண்டு ஆப்ரேஷன் ஆயிட்டு அவங்களுக்கு மூணாவது ஆப்ரேஷன் பண்ண சொல்லியிருக்காங்க. அதுலயும் அவங்க வந்து அ, சரி ஆயிடும் அப்படின்றது சொல்லல, பண்ணி வேணா பார்க்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவங்களுக்கு மனசு கேட்காம மூணாவது ஆப்ரேஷன் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு சார் அப்பதான் கரெக்டா யாரோ ரெஃபர் பண்ணிட்டு அவங்க நம்ம ஆசான் கிட்ட வந்திருக்காங்க. நம்ம ஆசான் அவங்கள எடுத்த உடனே அவங்க அஹ், கை வை சாரி நம்ம ஆசான் அவங்கள பார்த்துட்டு நீங்க அந்த ட்ரீட்மெண்ட்டை எப்படி ஸ்டார்ட் பண்ணீங்க? ஏன்னா நம்ம நாங்க எல்லாம் பார்த்தோம், நீங்க அவங்கள ட்ரீட் பண்ணும்போது நான் பார்த்தேன் சார், அவங்க வயிற்றுக்கும் அவங்க நேவலுக்கும் எந்த ஒரு சம்பந்தமும் இல்லாம இருக்கு. அத கூட நீங்க பயப்படாம ஹேண்டில் பண்றீங்களே, அது எப்படி? அந்த ரகசியம் என்ன? இந்த மாதிரி ஒரு தைரியம் இன்னைக்கு தைரியமான ஒரு ஆசான் பாக்குறதுக்கு இன்னைக்கு நாங் நாங்கெல்லாம் வரல எனக்கு சாரி தைரியமான. சோ இது வரைக்கும் இவ்வளோ தைரியமான ஒரு ஆசான சந்திச்சது இல்ல சார். எங்களுக்கு அ- அந்த அந்த பிளெஸிங் இல்ல, அவ சந்திச்சது இல்ல. இன்னைக்கு சந்திச்சிருக்கோம். இன்னைக்கு சந்திச்சுட்டு கண்டிப்பா உங்ககிட்ட ரெண்டு வார்த்தை பேசிட்டு போல அதை பத்தி அப்படின்றதுக்காக தான் நான் வந்திருக்கேன். நீங்க அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க சார்? எப்படி பண்றீங்க?
அது பார்த்தீங்கன்னாம்மா, இதுக்கு எல்லாத்துக்குமே காரணம் நான் நாம் என்ன பெருசாக நான் சொல்லிக்க முடியல. என்னோட எனக்கு கற்றுக் கொடுத்த அந்த கலையை கற்றுக் கொடுத்த என் குருநாதருக்கு தான் இது எல்லாமே சமர்ப்பணம். எல்லாத்தோட என் குருநாதருக்கு அப்புறம் தான் சிவபெருமானே எனக்கு குருநாதருக்கு அப்புறம் தான் என் குருநாதர் தான் கற்றுக் கொடுத்தாரு. இந்த உலகத்துக்கு இந்த வர்ம கலையை கொடுத்த சிவபெருமானுக்கு தான் நம்ம எல்லாரோட அந்த புண்ணியங்களும் அவருக்கு தான் போய் சேரும். அவரோட கருணை இல்லாமல் எதுவுமே கிடையாது. ஒன்று. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, இப்போ சொன்னீங்க, இப்போ டாக்டர்ஸ் வந்து இந்த மாதிரி வந்து சைன் வாங்கிக்கிறாங்க, சரியாகுமா, அதுக்கு நாங்கள் பொறுப்பு இல்லைன்ற மாதிரி. அது வந்து ரூல்ஸுமா, அதை அவங்க பண்ணுறாங்க. பண்ணதுக்கப்புறம் இப்போ நிறைய அலோபதிலையும் ஆயுர்வேதா நிறைய டாக்டர்ஸ் வந்து நிறைய மிராக்கல் பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. இப்பவும் பண்ணிட்டு தான் இருக்காங்க. யாராலும் செய்ய முடியாத விஷயம்லாம் நம்ம இந்தியாவில் எவ்வளோ டாக்டர்ஸ், நல்ல டாக்டர்ஸ் எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஒரு சில டாக்டர்ஸ், ஏதோ ஒரு சில டாக்டர்ஸ் அந்த மாதிரி தவறுகள் ஏதாவது நடந்திருக்கலாம். அது டாக்டர் இல்லாத நேரத்தில் வேற ஏதாவது யாராவது அந்த நர்ஸ் ஏதாவது பண்ண தவறாக கூட இருக்கலாம். அந்த மாதிரி நிறைய தவறு நடந்ததால டாக்டர்ஸ் மேலே அந்த மாதிரி பழி போகுதுமா. அதை நம்ம எல்லாம் எடுத்துக்க வேண்டாம். ஒன்று, நீங்கள் சொன்னதில் நல்ல விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, எல்லா விஷயத்துக்கும் நம்ம ஆப்ரேஷன் போகக்கூடாதுன்னு சொன்னீங்க. அது உண்மைதான். எல்லா விஷயத்துக்கும் நம்ம ஆப்ரேஷன் நம்ம போகக்கூடாது. நம்மளால் எந்த அளவுக்கு முடியுமோ நம்ம உடம்புக்குள்ளே இருக்கிற வர்ம புள்ளிகளை தீண்டி நம்ம எவ்வளோ பெரிய விஷயத்த கூட சரி பண்ண முடியும். அதில் முடியாத விஷயங்களும் இருக்குது. அந்த உடனே ஆக்சிடென்ட் ஆன விஷயம், பிளட் வர அந்த விஷயங்கள், அதெல்லாம் ஆப்ரேஷன் பண்ணியே ஆகணும் அப்படின்றதெல்லாம் இருக்குது. அது வந்து அலோபதி டாக்டர்ஸு, இன்னும் ஆயுர்வேதா, இன்னும் நிறைய டாக்டர்ஸ் இருக்காங்க, அவங்க பார்த்துக்குவாங்க. இப்போ நம்ம வர்ம கலைக்கு அதெல்லாம் எதுவுமே தேவைப்படாதுமா. இப்போ பார்த்தீங்கன்னாக்கா வயிற்றுல நீங்கள் பார்த்துருப்பீங்க, அந்த குடலுக்கும் அந்த தொப்புளுக்கும் எந்த சம்மந்தமே இல்லாமல் தான் இருக்குது அவங்களுக்கு. அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஹர்னியா வேற அவங்களுக்கு. ம் அதை வந்து எடுத்தாதான் முடியும்.
ம்.
நம்மள பார்த்தீங்கன்னா அந்த வர்ம புள்ளிகள் என்னன்னு கேட்டிங்கன்னா, நாம் வயிற்றுல டச் பண்ணி பார்த்த உடனே தெரிஞ்சிடும் அவங்களுக்கு எந்த இடத்துல என்ன பிரச்சனை இருக்குன்றது நம்மளுக்கு வந்து தெரிஞ்சிடும். அதை வந்து நம்ம ஆசான்கள் முறைப்படி கற்றுக் கொடுத்துருக்காங்கன்னு அதை நம்ம பார்க்கணும். அதில் அவங்களுக்கு வந்து வயிற்றுல வந்து சாப்பாடு சாப்பிட்ட உடனே அவங்க படுக்கிறாங்க. படுத்ததுக்கப்புறம் வாயில் வந்து அடைக்கிறதுக்கு காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போது லார்ஜ் இண்டஸ்ட்ரி இருக்குது. அதில் வந்து சாப்பாடு போயிட்டு அப்படியே எங்கேயாவது கொஞ்சம் தங்குச்சுன்னா பவுல் ஆகட்டும், இல்லை லார்ஜ் இண்டஸ்ட்ரி, ஸ்மால் இண்டஸ்ட்ரி, எதுலேயும் அது கொஞ்சம் லோடு இருக்குதோ, லோடு இருக்கிற இடத்துல அப்படியே இறங்கிரும். இவங்களுக்கு ஏன்னா அந்த தொப்புள்லேயும் சம்மந்தமே இல்லாமல் இருக்குது. எங்கே வேணாலும் போயிட்டு லோடு இருக்கிற இடத்துல இறங்கி உட்காந்துரும்.
ஓ.
அப்போ இருக்கிறப்ப இவங்க அப்படியே கொஞ்ச நேரம் ஒரு மணி நேரம் விட்டா கூட திரும்பவும் வந்து அது வந்து கரெக்டாக உணவு மண்டலத்துக்கு போகுமான்றது தெரியாது. ஏன்னா அவங்களுக்கு வந்து இடக்க முடக்கா இருக்குது. அதனால அவங்க என்ன பண்ணுறாங்க, சரி சாப்பிட்டோமா பசி எடுக்குது சாப்பிட்டாங்க போய் படுக்கிறாங்க. படுத்த உடனே என்ன ஆகும், அந்த லோடு எந்த பக்கம் இருக்குது அப்படியே சரிஞ்சு போயிட்டு நெஞ்சில் போயிட்டு கரெக்டாக அந்த மூச்சுக்குள்ளாய போய் அடைச்சிடும்.
ஓகே.
அப்போ அவங்களுக்கு என்ன, ஏதோ எனக்கு அடைக்குது, எனக்கு உயிர் போகிற மாதிரி இருக்குது, எந்திரிச்சிருக்கிறாங்க. அவங்க வந்து நிம்மதியாக நைட்டில் தூங்கவே மாட்டாங்களாம்.
ஓகே.
என்கிட்ட வந்ததுக்கப்புறம் தான் தெரிஞ்சது. அதுக்கப்புறம் என்ன தவறு நடந்தது பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம அந்த பபிள்ஸ் உள்ள நிறைய பபிள்ஸ் இருந்தது. அந்த பபிள்ஸ் தான் வந்து ச அது அவருக்கு வந்து பிரச்சனை கொடுத்துருந்துருக்கு. அந்த பபிள்ஸை நம்ம சரி பண்ணி விட்டோம். ரெண்டாவது, அந்த ஸ்மால் இண்டஸ்ட்ரி எல்லாமே ஒரு இடத்துல ஒரு இடத்துல போய் சேர்ற மாதிரி உண்டக்கட்டி மாதிரி இருந்தது. ஒரு இடத்துல சேர்ந்து சிக்கலாக இருந்தது. ஏன்னா அதுக்கு தான் சம்மந்தமே இல்லாமல் இருக்கு இல்லையா.
ஓகே.
அதில் வந்து எதுவும் சரி பண்ண முடியல. டாக்டர்ஸ் வந்து எல்லாமே சொல்ல மாட்டாங்க, அதை வந்து ஆப்ரேஷன் பண்ணால் தான் சரி பண்ண முடியும்னு சொல்லியிருக்காங்க. அதனால் அவங்க பயந்துட்டு நம்மக்கிட்ட வந்தாங்கம்மா. நம்ம முறைப்படி வயிற்று ச வயிறு சார்ந்த வர்மங்களும் வயிற்றுல அந்த சொம்பு வைத்தியம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதில் வந்து எப்படி அந்த குடலை எந்த மாதிரி கொண்டு போய் அலைன்மெண்ட் பண்ணி எப்படி கொண்டு போய் உட்காந்து வைக்கணுன்றதை வந்து முறைப்படி உங்களுக்கு செஞ்சு காட்டிருக்கேன்.
ஆமாங்க சார்.
ஏன்னா உங்களுக்கு அந்த நாலேஜ் இருக்குது. Because நீங்கள் நேச்சுரோபதி பண்ணியிருக்கீங்க.
ஆமாங்க சார்.
ஏன்னா அது வந்து நிறைய விஷயங்கள் வந்து நீங்கள் ஷேர் பண்ணியிருக்கீங்க என்கிட்ட. உங்களோட டேலண்ட் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஏன்னா அதை எந்த பேஷண்ட் எப்படி பண்ணணும், சின்ன பசங்களை பற்றியெல்லாம் நிறைய ஆராய்ச்சி பண்ணியிருக்கீங்க. எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால தான் உங்களுக்கு வந்து அந்த பேஷண்ட்டு என்ன நிலைமையில இருக்கிறாங்கன்றது உங்களுக்கு உட்காந்து வச்சு கரெக்டாக உங்களுக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்ணேன். அது வந்து எல்லாருக்கும் புரிஞ்சிடாது. சரி, மக்களுக்கு புரியுறது புரியாமல் இருக்கிறது நிறைய பேருக்கு புரியும், புரியாமல் இருக்கிறத பற்றி ஒன்றும் கவலை இல்லை. யாருக்காவது டவுட் இருந்துச்சுன்னா இதை பற்றி நம்மக்கிட்ட ஃபோனில் கூட நம்பர் வந்து கீழே போயிட்டுருக்கு. அதில் வந்து நீங்கள் வந்து டவுட்டை கிளியர் பண்ணிக்கலாம். கிளியர் பண்ணிவிட்டு அதை வந்து ஆப்ரேஷன் இல்லாமல் எப்படி சரி பண்ண முடியுன்றதை வந்து நாம் வந்து பார்த்த உடனே சொல்லிடுவோம். என்னால் முடிஞ்சால் மட்டும்தான் அதை என்னால் சரி பண்ண முடியும். கண்டிப்பாக ஹண்ட்ரட் பர்சன்ட் நான் மட்டும்தான் நான் தொடுவேன். இல்லைனா ஃபஸ்ட்டே நான் சொல்லிடுவேன், இது வந்து வேண்டாமா, நீங்கள் வந்து டாக்டர்ஸை போய் பாருங்கள், எம்பிபிஎஸ்ஸை பாருங்கள், இல்லை அலோபதி ஆயுர்வேதா இன்னும் யாரை வேணும் பார்க்கணுமோ பார்க்க சொல்லிடுவேன். நான் எடுத்த பேஷண்ட்டை வந்து கண்டிப்பாக நான் விடவே மாட்டேன். நம்ம எதுக்குமே எந்த ஒரு விஷயத்துலையுமே அவங்கள பயம்புறுத்துறதை வச்சு முதல்ல டாக்டர்ஸ் ஆகட்டும் நானாகட்டும் மற்றவங்கள வந்து பயம்புறுத்தக்கூடாது. கூட வர்றவங்களுக்கு தான் சொல்லணும். அப்படி சொன்னாலும் நீங்கள் வந்து பயம் பயப்படக்கூடாது. நீங்கள் பயந்துட்டீங்க அப்படின்னா அப்போ நான் வந்து இனிமேல் நான் இப்போ சரியாக மாட்டேனா, அவ்வளோதானே என் லைஃபு அப்படின்னாலே கண்டிப்பாக பாதி பிரச்சனை இன்னும் ஏறி தலைமையில் உட்காந்துக்கும். உங்களுக்கு மனசுதாம்மா காரணம் எல்லாமே. என்னால் சரி பண்ண முடியும். இப்போ எத்தனையோ கேன்சர் பேஷண்ட் பார்த்துருப்பீங்க, இறந்து போகிற நிலைமையில இருக்கிறவங்களாம் இப்போல்லாம் நாற்பது வருஷம் ஐம்பது வருஷமா வாழ்ந்துட்டு இருக்கிறவங்க நீங்கள் பார்த்துருப்பீங்க. புரியுதுங்களா? அது வந்து மனசு தான் காரணம், உங்களோட தைரியம் தான் காரணம் இதுக்கு எல்லாத்துக்குமே. அதனால தயவு செஞ்சு மக்கள் நீங்கள் யாருமே எந்த ஒரு பிரச்சனைக்கும் இவ்வளோதான் நம்ம லைஃப்னு நீங்கள் பண்ணாதீங்க. அதுக்கு உங்களை வந்து வாழ வைக்கிறது கடவுள் தான். அவர் நினைச்சா மட்டும்தான் உங்களுக்கு பண எந்த ஒரு பிரச்சனையும் வரும். நல்லது நினைச்சாலும் அந்த நிமிஷத்தில் நடக்கும். அதெல்லாம் நீங்களா எதுவும் முடிவு பண்ணிட்டு யாரோ சொன்னாங்கன்றதுக்காகலாம் நான் என் வாழ்க்கை இவ்வளோதான் நல்லது முடிவு பண்ணாதீங்க. கண்டிப்பாக எல்லாத்துக்கும் வர்ம கலையில தீர்வு உண்டு.